இல்லை ஆக்காங்கட்டா கூவ இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுதேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம திருச்சி சாதனாவுக்கு, தாய் கிழவிக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஏ கிறுக்கு மெண்டல் பயவுள்ள tiruchisadhana, எதுக்கு ஒன்றே இந்த மாதிரி கிறுக்கு மெண்டல் பயவுள்ள tiruchisadhana பேச பாக்கியா? நீ பண்ணுற வேலையால் தான். ஆமாம், உன் மனசில் நீ என்ன நினச்சிக்கிட்ட? நீ இவ்வளோ நாளாக வந்து சும்மா வீட்டில் அங்கிட்ட ஆடுறேன், ஆப் ட்ரெஸ்ஸை போட்டு ஆடினேன், அரைக்குறையாக ஆடினேன், அப்படி ஆடினேன் இப்படி ஆடினேன், நான் எதுவுமே கண்டுக்கிடலை. இப்போ என்ன நடக்குங்க? ஆ? நான் தச்சா இந்த செல்லை எடுத்து பார்க்கேன், நான் ஒரு நிமிஷம் நெஞ்சு இப்படி நின்றுட்டு எனக்கு. ஏன் தெரியுமா? அது என்ன இங்கே ஊரை ஒரு வாய்க்கா கம்மாக்கிற மாதிரி இருக்க ஒரு வாய்க்காக்கரை இருக்குது. அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி போய் நின்றுக்கிட்டு நம்ம வீட்டில் பாவடையை கட்டி குளித்த மாதிரி வெளியே நின்று ரோட்டில் குளிச்சுக்கிட்டு இருக்கியே. அடக்கோ அறிவட்ட லூசு மெண்டல் பே உள்ள tiruchisadhana, நீ அங்கே பாட்டி ஆகிட்ட தெரியுமா இல்லையா? உனக்கு அங்கே ஒரு பேத்தி இருக்கா தெரியுமா இல்லையா? ஆ தாய் கிழவி என்னத்தை சொல்ல, உன்னே சின்னத்தரமாமே எப்படி தண்ணி தெளிச்சு விட்டுட்டாரு அப்படி அவுத்து கிறுக்கு மெண்டலு. எனக்கு நல்லா கேட்டுருவேன். அது யாருப்பா அது? அந்த கேமரா மேனா உமனா? சும்மா வேறு லெவலில் எடுத்திருக்கீங்க. ஆ அது அப்புறம் ஒரு சவுண்டு, அது என்ன சவுண்டு வேறு, ஒரு மாதிரி சவுண்டு வேறு விடுதே கன்றாவியா, இந்த குரங்கு கக்கூஸ் போன மாதிரி கருமம் பிடிச்ச பய உள்ள. சி ஏம்மா சாதனா, வயசு 60 ஆயிட்டு, பேத்தி பிறந்தாச்சு, நான் அடுத்து பேரன் பிறகு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நீ இந்த வயசில் போய் நின்றுட்டு இந்த பாவாடையை கட்டி ரோட்டில் குளிச்ச மாதிரி குளிச்சுக்கிட்டு இதில் வேறு என்ன சொல்லுத, சீக்கிரம் குளிச்சுட்டு போகணும், யாரும் பார்க்காவலாம் பாரு, யாரும் பாத்திரக்கூடாது, எது யாரும் பாத்திரக்கூடாது. நீ அங்கே நீ பண்ணுற வேலையை ஊர் உலகம் நாளைக்கு வரக்கூடிய உன் பேரன் வரைக்கும் இந்த வீடியோ பார்ப்பாங்க. ஆ ஏதாவது உனக்கு கூறு இருக்கா இல்லையா? சின்னத்தரமா எப்போ பார்த்தாலும் நீ விவசாயம் விவசாயம் அலையாதியா, கொஞ்சம் என்னென்னு தான் கேளியா. ஒரு மாதிரி என்னத்தை நீ வளர்த்த பிள்ளைய வளர்த்தப்போ, இந்த பிள்ளைக்கு கூறு இல்லை, ஒரு கழுதியும் கிடையாது. சாதனா இப்படியே போய்கிட்டே இருக்காத கிறுக்கு மெண்டலு, உன்னை நல்லா கேட்டுருவேன். ஏன்னா அந்த கேமராமேன் எடுத்தவனே அக்கங்க டக்குவ நீயே சொல்லப்படாதா இப்படி வீடியோ எடுக்கக்கூடாது, பாவடையோட வீடியோ போடக்கூடாதுன்னு? சும்மா வயக்காட்டில் போட்டு கத்தி கிடக்காவோ ஆற்றுல போட்டு கன்றாவியாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரில ரைட்டில் மாப்பிள்ளையா, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லாம் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.